இந்த வீடியோவில் suzhal டூ இந்த படத்தோட கதையை தான் பார்க்க போகிறோம். ஐஸ்வர்யா ராஜேஷை வந்து மீட்டுறதுக்காண்டி ஐஸ்வர்யா ராஜேஷை விடுதலை பண்ண கதிரும் லால் லாயரும் வந்து போராடிட்டு இருப்பாங்க. ஐஸ்வர்யா ராஜேஷ் பண்ணது கொலை இல்லை, அவர் பண்ணது செல்ஃப் டிஃபென்ஸ்க்காண்டி தான் வந்து ரெண்டு பேரும் வந்து கோர்ட்டை வந்து வாதாடிட்டு இருப்பாங்க. ஜட்ஜு வந்து ஆல்மோஸ்ட் ஒத்துக்கிற மாதிரி தான் இருப்பார். நான் ரெண்டு நாள் கழிச்சு தீர்ப்பு சொல்லிடுறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுவார். உடனே ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு வந்து லாலும் கதிரும் வந்து ஆதரவு ஆறுதல் சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பி போவாங்க. போகிற வழியிலே வந்து லாலும் கதிரும் வந்து ஒன்றா காரிலே போய்ட்டு வருவாங்க. போயிட்டு இருக்கும்போது வந்து இந்த திருவிழா இருக்குல்ல, திருவிழாவுக்கு வந்து நான் போய் வந்து ரெடி ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு லால் போய் வந்து வேட்டி சட்டைலாம் மாட்டிகிட்டு வந்து ரெடி ஆகிட்டு வருவார். வந்தோடனே வந்து அங்கே ரெண்டு கோஷ்டி தகராறு ஒன்று நடந்துட்டுருக்கும். அதை வந்து லால் வந்து விலக்கி விட்டுருவார். அதுக்கப்புறம் வந்து லாலும் கதிரும் வந்து ஒன்றா உட்காந்து வந்து நைட்டு சாப்பிட்டாங்க. சாப்பிட சாப்பிட்டோன்னே வந்து கதிர் வந்து வீட்டுக்கு போயிடுவார். வீட்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் காலைல வந்து பார்ப்பார். பார்க்கும்போது வந்து என்ன ஆகுன்னா லால் அட்வொகேட் லால் வந்து இறந்து கிடக்கிறாரு. அது வந்து அதாவது எப்படின்னா துப்பாக்கியோட சுட்டு நெத்தி போட்டுற சுட்டு வந்து இறந்து கிடக்கிறாரு. ஆனால் வந்து துப்பாக்கி வந்து மிஸ்ஸிங். உடனே வந்து கதிர் வந்து லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுறாரு. அவர் உடனே அந்த ஸ்பாட்டுக்கு கிளம்பி வந்துடுறாரு. அப்ப கூடவே வந்து கமிஷனரும் வந்துடுறாரு. கமிஷனர் வந்ததுக்கப்புறம் வந்து கமிஷனர் வந்ததுக்கப்புறம் வந்து இந்த இன்வெஸ்டிகேஷனை வந்து கதிர்கிட்டே வந்து ஒப்படைச்சிடறாரு. ஒப்படை கதிர்கிட்ட ஒப்படைச்சு மட்டும் இல்லாமல் வந்து இன்ஸ்பெக்டரையும் வந்து கூட இருந்து பார்த்துக்கோ அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. இப்போ அங்கே உள்ள எவிடன்ஸ் எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து அங்கே ஒரு கபோர்டு இருக்கிறத வந்து கதிர் வந்து பார்க்குறாரு. அதை வந்து வெளியே வந்து தாப்பால் போட்டிருக்கு. உடனே வந்து அந்த கபோர்டை திறக்கிறாரு. அதுக்குள்ள வந்து ஒரு பொண்ணு வந்து துப்பாக்கியோடு வந்து வரா. அவளை அரெஸ்ட் பண்ண போய் வந்து ஜெயிலில் வந்து உட்கார வைக்கிறாங்க. ஜெயிலில் உட்கார வச்சோன்னே என்னன்னா வந்து அவள்கிட்ட வந்து என்கொயரி பண்ணுறாங்க. அவள் வந்து ஒன்றுமே வந்து சொல்ல மாட்டேங்கிறா. இப்போ அவளோட பேக்ரவுண்டை பார்த்தா வந்து திருவிழாலாம் வந்து டான்ஸ் ஆடுறவளாக வந்து இருக்கா. அவள் ஒரு மாதிரி வந்து அந்த டான்ஸை வந்து அட்வொகேட் வந்து ஸ்டாப் பண்ணியிருப்பார் கேஸ் போட்டு. ஒரு நாள் அட்வொகேட் ஸ்டாப் பண்ணனால அந்த மோட்டிவேஷனை வந்து இவ கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த நோக்கத்தை வந்து இவங்க வந்து கேஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. அடுத்து அடுத்த நாள் வந்து என்னென்னா வந்து ஒரு ஏழு பொண்ணுங்க வந்து பக்கத்தில் உள்ள வெவ்வேறு ஸ்டேஷன் வந்து நான் தான் வந்து அட்வொகேட்டு லாலை வந்து கொலை பண்ணேன்னு சொல்லி சரண்டர் ஆயிடுவாங்க. அவங்க ஏழு பேர்ட்டையும் வந்து என்கொயரி பண்ணப்போ ஏழு பேர் வந்து ஒரே பதில் தான் வந்து சொல்லுவாங்க. நான் வந்து போனேன், அவன் பேசிகிட்டு இருக்கும்போது வந்து அவன் பேசுறது பிடிக்கல, உடனே நெத்தி துப்பாக்கி எடுத்து நெத்தி போட்டு சுட்டுட்டேன் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. உடனே கதிரும் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து கன்ஃபியூஸ் ஆகி இவங்க எட்டு பேரையும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து சப் ஜெயிலில் வந்து அனுப்பிடுவாங்க. அங்கே தான் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து இருக்காங்க. அங்கே அனுப்பினோடனே வந்து நம்ம கதிர் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து ஃபோன் பண்ணி வந்து சொல்லுவாங்க, இது மாதிரி எட்டு பொண்ணுங்க வந்து வராங்க, நம்ம அட்வொகேட்டு கொலை பண்ண கேஸில் வந்து இவங்க தான் வந்து குற்றவாளின்னு வந்து ஒத்துக்கிறாங்க. ஆனால் வந்து யார் செஞ்சதுன்னு தெரியல, ஏன் செஞ்சதுன்னு தெரியல, இவங்ககிட்ட வந்து நீங்கள் எப்படியாவது வந்து பழகி வந்து அவங்ககிட்ட வந்து உண்மையை கண்டுபிடி அப்படின்னு வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ்ட வந்து கதிர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாரு. அங்கே போய் பார்த்தா ஜெயிலில் போய் பார்த்தா எட்டு பேரும் வந்து யாருக்குமே வந்து பேசிக்கிறதே இல்லை. அவங்க யாருக்குமே வந்து எந்த கண்டுக்காத மாதிரியே வந்து இருக்காங்க. இந்த பக்கம் அந்த எட்டு பேரை பற்றி என்னன்னு சொல்லிட்டு கதிர் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த எட்டு பேரும் வந்து எந்த ஒரு தொடர்புமே இல்லை.
உடனே வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து கதிருக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறேன், இந்த எட்டு பேரை பார்த்தா வந்து ஹாஸ்டலில் படித்த மாதிரி இது வந்து இருக்குது, நீ வேணால் அந்த நோக்கத்தில் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணு அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து கதிருக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறேன். உடனே வந்து கதிர் அந்த நோக்கத்தை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணதில் வந்து ஒரு மூணு ஸ்கூல் பேர் வந்து தெரிய வருது. அந்த மூணு ஸ்கூலோட ஹெட்டு யாருன்னா வந்து ஒரு ட்ரஸ்ட் வந்து நடத்திட்டு வராங்க. அந்த ட்ரஸ்ட்டை வந்து ஒரு அம்மா வந்து அங்கே வந்து நடத்திட்டு வராங்க. வந்து ஃப்ரீயாக வந்து குழந்தைக்கு எஜுகேஷன் இது மாதிரி வந்து சேவையெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதே சமயம் வந்து இங்கே ஜெயிலில் வந்து ஒரு அம்மா வந்து சோசியல் சர்வீஸ் மாதிரி எல்லா பொண்ணுங்களுக்கும் வந்து செய்தொழில் வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி கூடை பின்னுறது, சமைக்கிறது, இது மாதிரி வந்து ஒவ்வொரு தொழிலும் வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. ப்ரெக்னெண்ட்டாக வந்து கொண்டுட்டு வந்து வந்துருப்பாங்கன்னா அவங்க குழந்தை வந்து ஆறு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த குழந்தைங்கள வந்து தான் கேரில் வந்து எடுத்துக்கிறாங்க. வெளியே போய் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஸ்கூலு அம்மா போய் வந்து கதிர் போய் வந்து விசாரிக்கிறாரு. விசாரிச்சோடனே வந்து சொல்கிறாரு, ஆமாம் இந்த அட்வொகேட் வந்து பெரிய நல்லவர்னு பேசிகிட்டு இருக்கீங்க, அவர் ஒரு நாள் நைட் வந்து வந்தார், ஒரு எட்டு குழந்தைய வந்து கூட்டிகிட்டு வந்தார். வந்து என்ன சொன்னான்னு வந்து இந்த எட்டு குழந்தைங்கள வந்து இருக்கிற இடம் யாருக்குமே வந்து தெரியக்கூடாது, கொஞ்ச நாளைக்கு நீ தான் வந்து ஒழிச்சு வச்சுருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அவரை பார்த்தா வந்து நல்லவராக மாதிரி தெரியுது, அவரே பார்த்தா வந்து கிரிமினல் மாதிரி தெரியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அந்த எட்டு உள்ள இருக்க எட்டு பேர்ட்டையும் வந்து பேசுவாங்க. இது மாதிரி வந்து நான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன், அன்றைக்கி வந்து அட்வொகேட் இதில் என்ன ஆச்சுன்னு அப்படின்னு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லி கேட்குறாங்க. இவங்க எட்டு பேரும் மொத்தமாக வந்து நிற்கிறாங்க. அப்போ அந்த கதிர் வந்து நிற்கிறாங்க. எதுக்கு நம்ம விசாரிக்கும் போது போலீஸ் என்ன போலீஸ் என்கொயரி பண்ண பார்க்குறியா அப்படின்னு, நீ நினைக்க மாதிரி இல்லை, நாங்கள் சொல்கிறது கேளுங்க, நானே எதுக்கு ஜெயிலுக்குள்ளே இருக்கேன்னா வந்து என்னை நாசமாக்கின ராட்சசனை வந்து நான் கொலை பண்ணிட்டு தான் வந்து நான் ஜெயிலுக்குள்ளே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ராஜேஷ் சொல்கிறாரு. நீங்கள் வந்து அந்த லாயர் அட்வொகேட்டு வந்து நான் உங்கள் ராட்சசன் வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னும் எட்டு பேரும் சொல்கிறாங்க, அவர் எங்களுக்கு அப்பா மாதிரி அப்படின்னு சொன்னோடனே வந்து ஃப்ளாஷ்பேக் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த எட்டு குழந்தைங்க வந்து வெவ்வேறு ஸ்டேட் வந்து கடத்தப்பட்டிருப்பாங்க. இப்போ வந்து ஒரு மீனவனை வந்து நமக்கு வந்து காட்டுறாங்க. அவன் என்னன்னா வந்து இந்த எட்டு குழந்தைங்க வந்து தன்னோட போட்டை வந்து பார்டர் கிராஸ் பண்ணுறது தான் வந்து அவனுக்கு வந்து வேலையாக வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து இவன் மேலே வந்து ரொம்ப லவ்வாக வந்து இருப்பாங்க. ஹஸ்பண்ட் வந்து இந்த வேலை பார்க்குறது வந்து அவங்க ஒய்ஃப் வந்து பிடிக்காது. என்ன பண்ணாங்கன்னா வந்து அந்த ஒய்ஃப் என்ன பண்ணாங்கன்னா வந்து இந்த ஹஸ்பண்டை வந்து அப்படியே வந்து வெட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து எட்டு குழந்தைய வந்து தான் கஸ்டடியில் எடுத்து வந்து பத்திரமா வந்து பாதுகாப்பாக வந்து ஒரு இடத்துல வந்து வச்சு இருப்பாங்க. தெரியாமல் வந்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த எட்டு குழந்தை வந்து வச்சுட்டு இருந்தால் மட்டும் அவங்க சோப்பு சோப் சாப்பாடும் பண்ணணும், அதுக்காண்டி வந்து ப்ராஸ்டியூட் தொழில் வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த ப்ராஸ்டியூட் தொழில் பண்ணும்போது ஒரு நாள் வந்து போலீஸ் வந்து பிடிச்சி போயிடுவாங்க. அப்போ நம்ம அட்வொகேட் ஆள் தான் வந்து இவரை வந்து மீட்டு கொண்டு வராங்க. மீட்டு கொண்டு வந்து வந்து அவங்கள்ட்ட வந்து பேசிட்டு இருக்கும்போது வந்து அந்த அம்மா வந்து சொல்லுவாங்க, இது மாதிரி என்னை நம்பி ஒரு எட்டு குழந்தைங்க வந்து வந்திருக்காங்க, அதனால தான் வந்து நான் இதுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி ஓகே, நான் எனக்கு என்னென்னா வந்து நீங்கள் தான் வந்து அந்த குழந்தைய வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து இந்த அம்மா வந்து சொல்கிறாங்க. அடுத்த நாளே வந்து இவங்க வந்து கோர்ட்டுக்கு வந்து வராங்க. ப்ராஸ்டியூட்டர் அந்த கேஸ்க்காண்டி வந்து கோர்ட்டுக்கு வந்து வராங்க. லாயரை பார்க்குற அந்த அட்வொகேட்டை பார்க்கறதாண்டி அந்த கோர்ட் வாசலையே வச்சு இந்த அம்மா வந்து கண்டம் துண்டமாக வந்து வெட்டி கொண்டு வர்றாங்க. உடனே வந்து அட்வொகேட் வந்து போகிறாரு. அந்த போர்க்கிட்ட போய் வந்து அந்த எட்டு குழந்தைய வந்து பத்திரமா வந்து மீட்டு வந்து இந்த ஸ்கூல் டீச்சர்கிட்ட வந்து கொண்டாந்து வந்து ஒப்படைக்கிறாரு. ஒப்படைச்சதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி கொலை பண்ண அன்றைக்கி நைட் வந்து என்னை வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து பாருங்கள், நம்மளாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறாரு. அதான் வந்து இவங்க வந்து அன்றைக்கி பன்னெண்டு மணிக்கு போகிறாங்க. ஆனால் இவங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து ஸோ துப்பாக்கி பண்ணிட்டு வந்து கொலை செய்ய மட்டும் தான் இருக்காது. இவங்க வர பாதையிலையும் வந்து என்ன இருக்குன்னா இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்டை வந்து எரிஞ்சு கிடக்கு. நான் அதாவது என்ன, நம்ம முன்னாடி யாரோ வந்து இவங்க நம்மளை யார் இந்த தொழில் ஹியூமன் டிராஃபிக்கிங் பண்ணுறத வந்து இவர் வந்து கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சதுனால வந்து அந்த இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்டை வந்து யாரோ வந்து கொளுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இது வந்து போலீஸ் வந்து வந்து பார்த்தா சூசைடுன்னு சொல்லி முடிச்சிடும் அப்படின்னு சொல்லி தெரிய வருது. அதனால் அந்த கேங்லேயே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து சரி நம்ம இதை மேட்ராக வந்து அம்மா மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க வந்து கொலை பண்ணாதான் ஒத்துக்கலாம், மற்றவங்க வந்து பின்னாடி வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஒரு பொண்ணு வந்து அந்த துப்பாக்கி எடுத்துகிட்டு கபோர்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்குவாள். இதுதான் வந்து நடந்தது. சரி கதிரும் வந்து வெளியே போய் வந்து விசாரிக்க பார்த்தா வந்து அது வந்து பெரிய கேங் ஹியூமன் டிராஃபிக்கிங். அது நார்த்தில் ஒருத்தன் இருப்பான், சவுத்தில் ஒருத்தன் இருப்பான். அவங்க அதுக்கெல்லாம் வந்து பெரிய நெட்ஒர்க் வந்து இருக்குது. யார் எப்போ எங்கே குழந்தை கடத்தாங்கன்னு சொல்லி தெரியாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தா ஜெயிலில் உள்ள எட்டு பேர் வந்து அந்த இவங்களை யார் அனுப்புனது, சவுத்துக்கு யார் லீடருன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. அது யாருன்னா வந்து இந்த ஜெயிலில் வந்து சோசியல் சர்வீஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க, அந்த அம்மா தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து இதை வந்து கண்டுபிடிச்சிடாரு, அவளை தான் வந்து கொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து ஜெயிலில் வந்து அந்த சோசியல் சர்வீஸ் பண்ணுறவங்க கலர்ற மாதிரி பண்ணிவிட்டு இந்த எட்டு பேரை கொல்றதுக்காண்டி வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அந்த எட்டு பேரை வந்து போராடி வந்து அவளை வந்து பிடிச்சிடறாங்க. பிடிச்சி வந்து அடித்து துவம்சம் பண்ணிடுறாங்க. சாகிற நிலைக்கு வந்து கொண்டாந்துறாங்க. அப்போ ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து அங்கே வந்து வராங்க. பக்கம் என்ன நடக்குதுன்னா வந்து கதிர் வந்து நினைக்கிறாரு, இந்த பொண்ணு வந்து கபோர்டுக்குள்ள போய் உட்காந்து வெளியே இருந்து யார் தப்பப்படுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது இன்ஸ்பெக்டர் பார்த்துப்பான்னு சொல்லி அவருக்கு வந்து டவுட் வருது. அப்போ தான் வந்து ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டுறாங்க. இன்ஸ்பெக்டர் தான் வந்து அந்த அட்வொகேட்டை வந்து சுட்டிருக்காரு. ஏன் சுட்டான்னா வந்து இந்த ஜெயிலில் ஒரு அம்மா சோசியல் சர்வீஸ் பண்ணுறாங்கன்னா அந்த அம்மா தான் வந்து இன்ஸ்பெக்டரை வந்து இது மாதிரி பண்ண சொல்லியிருப்பாங்க. வந்து கதிருக்கும் அந்த இன்ஸ்பெக்டருக்கும் வந்து சண்டை நடக்கும். கதிர் அடிச்சு போட்டு இன்ஸ்பெக்டர் அங்கே வந்து தப்பிச்சு போயிடுவார். தப்பிச்சு போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா வந்து மூணு நாலு குழந்தைய வந்து ஹியூமன் டிராஃபிக்கிங் பண்ணி வந்து கடல் வழியாக வந்து கொண்டு போவார். கதிர் வந்து பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணி கடலில் போவார். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரெண்டு குழந்தைங்க வந்து கடலை வந்து தூக்கி போட்டுருவாங்க அவங்க இன்ஸ்பெக்டர் போகிற போட்டில் வந்து. கதிர் கடலுக்குள்ளே போய் பூந்து வந்து அந்த ரெண்டு குழந்தைய வந்து காப்பாற்றி வந்து மீட் கொண்டு வந்துடுவார். இந்த பக்கம் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து அந்த உங்கள் அம்மா அந்த அட்வொகேட் எல்லோரும் பொண்ணு வந்து உங்கள் லைஃப் வந்து நல்லா இருக்கணும் தான், நீங்கள் வந்து இவங்களை கொண்டுட்டு வந்து ஜெயிலுக்கு போகணுன்னு கிடையாது. இதனால் வந்து இவங்களை வந்து நம்ம கோர்ட்டே வந்து பார்த்துக்கணும், நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை வாழுங்க, சந்தோஷமாக வாழுங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து ஆறுதல் சொல்கிறாரு. உடனே எட்டு பேரை வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து கட்டிப்பிடிக்குவாங்க. திரும்ப ஐஸ்வர்யா ராஜேஷ் அந்த கேஸுக்கு வந்து தீர்ப்பும் வந்து சொல்லிடுவாங்க. நீங்கள் செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக பண்ணீங்க, அது வந்து குற்றம் ஆகாது அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. ஐஸ்வர்யா ராஜேஷ் வெளியே வந்து கதிரோட வந்து மீட் பண்ணி ரெண்டு பேரும் வந்து திரும்ப வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இதோட suzhal இந்த படத்தோட கதை வந்து முடியுது. நன்றி.